Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சம்மந்தமாக எல்லா நியூஸும் உடனே உடனே உங்களுக்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் சம்மந்தமாக வரக்கூடிய நாட்களில் நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணலாம்னு இருக்கும். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம இன்னொரு சேனல் வச்சிருக்கோம், விஜே அலர்ட்ஸ் அப்படிங்கிற சேனல் வச்சிருக்கோம். அதையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல் உங்களுக்கு உங்களோட கெரியரை செட் பண்றதுக்கு என்னென்ன ஜாப் அலர்ட்ஸ் வருதோ அதை உடனே உடனே கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்து முதல் பட்டதாரி சான்றிதழ், அதாவது ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் நம்ம சொல்லுவோம். இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து எப்படி அப்ளை பண்றது, அதை வந்து எங்க போய் நம்ம அப்ளை பண்ண முடியும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனல் வளர்ந்ததுக்கும் அந்த வீடியோ வந்து மிகப்பெரிய காரணம். சரியா? நம்பர் ஆஃப் சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமா வந்ததுக்கு அந்த வீடியோ தான் காரணம். அந்த வீடியோட நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, இல்லாட்டி மேல உங்களுக்கு ஐ கார்டில் கொடுக்குறேன். கண்டிப்பா அந்த வீடியோ பாருங்க. ஏன்னா எப்படி அப்ளை பண்றது, யார் யாரெல்லாம் அதை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு அந்த வீடியோலாம் சொல்லியிருக்கோம். சரியா? ஏன்னா அந்த வீடியோ நீங்க பார்த்தாதான் உங்களுக்கு தெளிவான விஷயம் உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம என்ன பேச போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த டிஎம்கே கவர்மெண்டோட அவங்களோட அதாவது அந்த தேர்தல் அறிக்கைன்னு சொல்லுவோம், அதுலயே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரிக்கு நாங்க என்ன பண்ண போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா அரசு வேலையில நாங்க முக்கியத்துவம் கொடுப்போம், அரசு வேலைக்கு முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரி அந்த சான்றிதழ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க 12th முடிச்சு காலேஜ் படிக்க போறீங்க, அப்ப அந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா நிறைய காலேஜ்ல இப்ப எப்படி எஸ்சி எஸ்டிக்கு வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இந்த மாதிரி ஃப்ரீயான காலேஜ் வந்து கொடுக்குறாங்களோ, அதாவது இன்ஜினியரிங் நீங்க என்ன பண்ணலாம், ஃப்ரீயா படிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கவுன்சிலிங் டைம்ல நானே உங்களுக்கு சில காலேஜஸ் தான் நான் வந்து ப்ரிஃபர் பண்றேன். அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வச்சிருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் இருக்கு. அதே மாதிரி நிறைய என்ன பண்றாங்கன்னா நிறைய காலேஜஸ்ல உங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறாங்க. சரியா? அந்த மாதிரி காலேஜஸோட லிஸ்ட் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதையும் நீங்க என்ன பண்ணலாம்னா ட்ரை பண்ணலாம். அதனால முதல் பட்டதாரி சான்றிதழ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்போ உங்க பேரண்ட்ஸ் வந்து என்னன்னா 12th வரைக்கும் படிச்சிருக்கணும், இல்ல டிப்ளமோ முடிச்சிருக்கலாம். அது வந்து பிரச்சனை இல்லை, அது வந்து டிகிரியில போகாது. சரியா? நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் என்னன்னா டிப்ளமோ முடிச்சாங்கன்னா அது டிகிரி ஆகுமா? அது வந்து என்னன்னா டிப்ளமோங்கிறது டிகிரி கிடையாது, அது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். அது வந்து என்னன்னா டிகிரியில ஜாயின் ஆகாது. சரியா? அப்ப முதல் தலைமுறை பட்டதாரி யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்க தலைமுறையில நீங்க தான் என்ன பண்ணணும்னா முதல் தலைமுறை பட்டதாரியா இருந்திருக்கணும். சரியா? அதுதான் வந்து என்னன்னா இப்போ உங்க அப்பா அம்மா வந்து என்னன்னா படிச்சிருக்க கூடாது. 12th வரைக்கும் படிச்சிருந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா நீங்க வந்து அதுக்கு எலிஜிபிள். அப்போ நீங்க என்ன டைரக்டா அப்ளை பண்ணலாம். அதை எப்படி அப்ளை பண்றது, எங்க போய் நம்ம அப்ளை பண்ணணும், இந்த வீடியோ தான் நான் ஏற்கனவே போட்டிருந்த வீடியோ. சரியா? அதனால கண்டிப்பா நீங்க எல்லா பேரும் என்ன பண்ணலாம்னா இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், அதாவது முதல் பட்டதாரி சான்றிதழ் வந்து தயவு செய்து என்ன பண்ணுங்க, வாங்குங்க. யார் யார் எலிஜிபிள் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். உங்களோட அதாவது ஒரு வீட்டுல ரெண்டு பேர் இருக்கீங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே இப்பதான் படிச்சுட்டு இருக்கீங்க, சரியா? இப்போ உங்க அண்ணன் வந்து இன்னும் டிகிரி முடிக்கல, இப்போ உங்க அண்ணன் வந்து இப்போ வந்து ஃபோர்த் இயர் படிச்சுட்டு இருக்காரு, நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ண போறீங்க. அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணா எலிஜிபிள், ரெண்டு பேருமே அந்த சான்றிதழ் வாங்குறதுக்கு எலிஜிபிள், சரியா? இது நிறைய பேர் என்னன்னா தெரிய மாட்டேங்குது. அப்ப அந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணலாம், வாங்கலாம். இதே மாதிரிதான் இப்ப அக்கா படிச்சுட்டு இருக்கலாம், படிச்சு முடிச்சுட்டா நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா தம்பிக்கோ தங்கச்சிக்கோ வாங்க முடியாது. படிச்சுட்டு இருந்தாங்கன்னா, கரண்ட்ல படிச்சுட்டு இருந்தாங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியும்னா இதை வாங்க முடியும். கண்டிப்பா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல நிறைய உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்க போது, அதனால முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வந்து தயவு செய்து என்ன பண்ணுங்க, அப்ளை பண்ணி தயவு செய்து வாங்குறதுக்கு மேக்சிமம் என்ன பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. நீங்க காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடியே வாங்கலாம். ஆனா எந்த காலேஜ்ல படிக்கிறீங்கன்னு கொடுப்பாங்க. இப்பதான் நான் என்ன பண்றேன், அதாவது நீங்க காலேஜ் வந்து இப்பதான் நான் வந்து சேர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட என்ன பண்ணலாம், வாங்கலாம். அது இந்த மாதிரி டவுட்லாம் நிறைய இருக்கும். இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிடும், சரியா? அதனால கண்டிப்பா இந்த முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழை வந்து தயவு செய்து வாங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்கு. நான் யார் யார் எலிஜிபிள்னு சொல்லிட்டேன், சரியா? அதை தெளிவா இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் இதுவும் புரியாம உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க தயவு செய்து கீழே வீடியோல என்ன பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம அந்த டவுட்ஸ் என்ன பண்ணிடலாம், கிளாரிஃபை பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் வின்சென்ட். Thank you.